Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். யார் அந்த சார், யார் அந்த சார், யார் அந்த சார்? இன்னைக்கு தமிழ்நாட்டில் இது இந்த விஷயங்கள் வந்து ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த அந்த கொடூரமான ஒரு செயல் தான் இந்த ஞானசேகரன். இந்த ஞானசேகரனிடம் வந்து தொலைத்தொடர்பில் இருந்தவர் தான் யார் அந்த சார் அப்படின்ற ஒரு கேள்வி இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரே பரபரப்பான பேச்சா வந்து இருக்கு. இன்று புலனாய்வுத்துறை வந்து அந்த பெண்ணிடம் வந்து நேரடியாக பேசியிருக்காங்க. கண்டிப்பாக அடிச்சு சொல்றேன், அந்த ஞானசேகரன் என்றவர் கண்டிப்பா ஒருத்தரிடம் வந்து பேசினாரு, என்னை மிரட்டி கொண்டே வந்து அவர் வந்து பேசினாரு, சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் பேசிட்டு இருக்கேன், மிரட்டிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவி வந்து இன்னைக்கு வந்து ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போனா நம்மளுக்கு என்ன இதுல வந்து கிளியர் ஆகுதுன்னா, யார் அந்த சார் அப்படின்ற விஷயங்கள் வந்து உண்மையாவே இருக்காரு அப்படின்னு தான் நம்ம எல்லாருக்குமே வந்து மனசுல தோன்றது. அதே போல ஞானசேகரன் வீட்டில் வந்து புலனாய்வுத்துறை வந்து சோதனை வந்து நடத்திருக்காங்க. இந்த சோதனையில வந்து பார்த்தோம்னா லேப்டாப், ஒரு சில ஹார்ட் டிஸ்க் அதெல்லாம் வந்து கிடைச்சிருக்கு. அதையும் எடுத்துட்டு போயிட்டு ஆய்வு செய்யவும் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த யார் அந்த சார் அப்படின்ற விஷயங்களை மிக சீக்கிரம் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினைக்கிறோம். ஏன் அப்படின்னா அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியிடம் விசாரணை நடத்தும் போது அது வந்து உறுதியானது வந்து ஒரே பரபரப்பாக இருக்கு. அந்த நிலையில அண்ணாமலை அவர்களும் வந்து பார்த்தோம்னா ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. யார் அந்த சார், உண்மையை தயவு செய்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரியே வந்து பார்த்தோம்னா ஒரு வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. அதே போல பிஜேபியினரும் சரி, அதிமுகவினரும் சரி, நாம் தமிழர் கட்சி, பாமக உள்ளிட்ட ஏகப்பட்ட கட்சி வந்து யார் அந்த சார் அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் ரொம்ப ஆவலாகவும் இருக்கிறாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் அவங்க வந்து இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க தான் எல்லா இடத்துலையும் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் எல்லாமே வந்து நடத்தியிருக்காங்க. இந்த ஒரு மாணவிக்கு குரல் கொடுக்க அவ்வளோ பேர் வந்து களத்துலையும் நிற்கிறாங்கன்னு நம்ம சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தோங்க அப்படின்னா விகடன்லேயும் வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி அண்ணாவுடைய சிலை பின்னாடி பயந்து நிற்கிற மாதிரி வந்து ஒரு கார்ட்டூன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதற்கு வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து கண்டனமும் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க விட்ட அந்த கார்ட்டூன் வந்து பார்த்தோம் அப்படின்னா பெண்களுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரியும், பெண்கள் வந்து ஒரு பயத்துடனும் வந்து இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் அவங்க வந்து ஒரு கார்ட்டூன் வந்து விட்டுருக்காங்க. இதை வந்து ஒரு சில பேர் வந்து இதை வந்து அவங்க வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த நிலையில வந்து பார்த்தோம் அப்படின்னா எப்பவுமே ஒரு அரசும் ஒரு போலீஸும் நம்மளை வந்து காப்பாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்பவுமே நினைக்கக்கூடாது. நம்மளுக்கு ஒரு தற்பாதுகாப்பாக ஏதாவது ஒன்று வந்து கண்டிப்பாக நம்ம வச்சிருக்கணும். ஒவ்வொரு பெண்களும் ரொம்பவும் தைரியமாக இருக்கணும். இந்த விஷயங்களை வந்து நம்ம சொல்லக்கூடாது, வீட்டில் அவங்க வந்து பயப்படுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கவே இருக்கக்கூடாது. எல்லாருமே அந்த தைரியம் இருக்கணும். நம்ம என்ன ஆனாலும் நம்ம பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியம் இருந்து இது மாதிரி வெளியே வந்தால் மட்டும்தான் ஒவ்வொரு பெண்களும் வந்து தலை நிமிர்ந்து வந்து தமிழ்நாட்டில் வந்து நடக்க முடியும். அந்த நிலையில யார் இந்த சார் அப்படின்ற வாக்கியங்கள் வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆனால் இந்த சாரை கண்டுபிடிப்பாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.